ஒருமுறை பச்சந்த் என்ற மார்வாடியின் வைக்கோல் போர் தீப்பிடித்து எரிவதாகவும் பாபாவின் உதவி தேவை என்றும் கேட்கப்பட்டது. அதற்கு பாபா, லாபமோ இழப்போ பிறப்போ இறப்போ எல்லாம் கடவுளின் கைகளில் உள்ளது. எவ்வளவு குருட்டுத்தனமாக இவற்றையெல்லாம் மறந்து விடுகிறார்கள். லாபம் வந்தால் மகிழ்வதும் இழப்பு ஏற்பட்டால் அழுவதுமாக இருக்கிறார்கள். இவையெல்லாம் என்னுடையது என்று ஏன் சொல்லிக் கொள்கிறார்கள்? இதற்கு என்ன பொருள்? வைக்கோல் போர் மார்வாடியினுடையது அல்ல. எரிந்து போவது வைக்கோல் போர் தானே தவிர மார்வாடியின் உடல் அல்ல. இந்த வைக்கோல் போர் மார்வாடியினுடையதும் அல்ல. அது பூமியின் மீது தோன்றியது. மழையும் மேகமும் சூரிய வெளிச்சமும் அதை வளர்த்தன. பூமியும் சூரியனும் தான் அவற்றின் உண்மையான உரிமையாளர்கள். எல்லாவற்றையும் தீ எரித்து விட்டதாக இந்த சேட்டு சொல்கிறார். நாம் அதன் உரிமையாளர் கிடையாது அல்லவா? எதற்காக புலம்ப வேண்டும்? கடவுள் ஒரு கையால் கொடுக்கிறார், மறுகையால் எடுத்துக் கொள்கிறார். சேட்டு பேசாமல் வீட்டுக்குச் செல்லுங்கள். இழப்பை வேறு விதத்தில் சரி கட்டி கொள்ளலாம். இனிமேல் ஏதாவது தொலைந்தால் கவலைப்பட மாட்டீர்கள் அல்லவா? பாபா வேறு வழியில் நிச்சயம் தருவார்.